அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவர் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. இப்போ அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா பிரச்சனைக்கான தீர்வை இந்த துவாவை பார்க்க இருக்கின்றோம். ஹஜரத் இப்னு முசையிப் ரஹ்மத்துல்லாஹி தாபியின் அதிகமான மஸ்ஜித் நபவியில் இருந்தவர்கள். மஸ்ஜித் நபவியில் இருந்தபோது எப்போதாவது தான் வெளியே வருவார்கள். அவர்கள் நமக்கு ஒரு அழகிய துவா கற்றுத் தருகின்றார்கள். எல்லா பிரச்சனைக்கான தீர்வை கூறியிருக்கின்றார்கள். இந்த துவாவுடைய சிறப்பை கூறும்பொழுது அவருக்கு ஒரு தடவை கடுமையான சூழ்நிலை ஏற்பட்டது. சவுதி அரசாங்கத்தில் அங்கே இருக்கும் பொழுது ஹஜ் உம்ரா சமயத்தில் பாஸ்போர்ட்டை வாங்கி வைப்பார்கள். அதே போல் வாங்கி வைக்கும்பொழுது 30-40 உடைய பாஸ்போர்ட் வைத்திருந்த பேக் காணா போய்விடுகின்றது. பாஸ்போர்ட் இல்லாமல் சவுதியிலிருந்து வெளியே வருவது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வேலை. அது மிகப்பெரிய பிரச்சனையாக ஏற்படுத்திவிடும். அப்பொழுது அருகில் இருக்கும் நபர் இப்படி சொல்லி தருகின்றார்கள். தேடிட்டியா என கேட்கின்றார்கள். நான் தேடிவிட்டேன், ஆனால் கிடைக்கவில்லை என கூறினார். இப்பொழுது அல்லாஹ்விடம் துவா செய் என கூறுகிறார். அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடு என கூறுகின்றார். இந்த துவாவை 100 முறை ஓத வேண்டும் என கூறியிருக்கின்றார்கள். இந்த துவாவை ஓதுகின்றார். தனிப்பட்ட முறை அவர் பெயர் சொல்லி அழைக்கின்றார்கள். எப்படி பாஸ்போர்ட் கிடைத்தென்று தெரியவில்லை என்று கூறுகின்றார். துவாவை சேக சொல்லித் தருகின்றார். தினசரி ஓதி வாருங்கள், இதன் மூலம் உங்கள் பிரச்சனை நீங்கிவிடும். தினசரி 100 முறை ஓதி வாருங்கள். அல்லாஹும்ம இன்னக மலிகுன் முக்ததிருன் மா தசாஉ மின் அமரின் யகூன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னக மலிகுன் திட்டமாக நீ ஆட்சி அதிகாரம் கொண்டவன், அனைத்துக்கும் ஆட்சி அதிகாரம் கொண்டவன், முக்ததிருன் அனைத்து விதமான அந்தஸ்துகளும் அனைத்து வித அதிகாரமும் நிர்வகிக்கக்கூடிய ஆற்றல் உன்னிடம் மட்டும் உண்டு. மா தசா உ மின் அமரின் எந்த காரியத்தை நீ நினைத்தாலும் அது ஆகிவிடும் என்று பொருளாகும். அல்லாஹ் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வானாக. அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைப்பதற்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை அழுத்தி பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நினைவில் இன்ஷா அல்லாஹ் வாழ்வோம்.